எங்க தாண்டா ரெண்டு பேரும் போக போறீங்க? எப்படிதான் இருக்க போறீங்கன்னு தெரியல. இம்புட்டு சொகுசா இவ்வளவு தூரம் சொத்து சொகத்தெல்லாம் சேர்த்து வச்சுட்டு இப்படி எதுவுமே வேண்டான்னு போறியேடா தம்பி.
அக்கா விடுங்க, இதுல என்ன இருக்கு?
இல்லடா, இனி இந்த வீடு வேணாம் எதுவும் வேணான்னு போறியே, அதான்டா மனசே கேட்கல. சொத்து சுகம் இருந்து இப்படி போறியேடா தம்பி.
ஆகும்போது என்ன எல்லாத்தையும் தூக்கி கட்டிட்டா போக போறோம். நீ உடம்ப பாத்துக்க.
என் உடம்பு பாத்துக்கிறது இருக்கட்டும், எனக்கு என்ன, எல்லாரும் இருக்காங்க. இப்படி நீங்க ரெண்டு பேரும் போறத நினைச்சாதான் கஷ்டமா இருக்குது. ஒரு இடத்துக்கு போறதா இருந்தா கூட நடந்து போகாம வண்டியிலே போவேன், வண்டியிலே வருவேன். இன்னைக்கு எதுவுமே வேணான்னு ரெண்டு பேரும் நடந்து போறீங்களே.
இதுல என்னக்கா இருக்கு? உடம்ப பாத்துக்க, நேர நேரத்துக்கு சாப்பிடு.
சரியான தூக்கமா வருது. இந்த மனுஷன் எங்கிட்டு போனாருன்னு தெரியல. அது சரி, இது என்ன எல்லாரும் வெளியே நிக்கிறாங்க, அழுகுறாங்களா? என்னடா இது?
வெளியே போறீங்க, இனிமே இந்த பக்கம் வரவே மாட்டீங்களா?
இங்க வரதுக்கு இனிமே என்னக்கா வேலை? எங்களுக்கு என்ன ஒட்டா உறவா சொந்தமா பந்தமா புள்ளையா குட்டியா மறுபடியும் இங்க வரதுக்கு?
ஒருவேளை உன் புள்ள வந்தா என்னடா சொல்றது?
எப்ப அவ எங்களை விட்டுட்டு போய் என் பேச்சை மீறி போய் இந்த வேலையை பார்த்தாலும் அப்பயே அவன் என் புள்ள இல்லைன்னு கணக்காகி போச்சு. இனிமே நான் எதை பத்தி வருத்தப்பட போறது இல்லக்கா. அவ சந்தோஷம் முக்கியம், அவ போயிட்டா. இனி அவளை எங்க தேடியெல்லாம் வரமாட்டா. ஏன்னா எங்களை விட முக்கியமா நிறைய உறவுகள் அவளுக்கு இருக்கு. அவ அப்படி எதுவும் தேடி வர மாதிரி இருந்துச்சுன்னா உங்க அப்பா உங்க அம்மாவும் செத்துட்டாங்கன்னு மட்டும் சொல்லுக்கா, அது போதும்.
தம்பி
என்னங்கடா நடக்குது? ஒரே ஒப்பாரி மயமால இருக்குது.
சரிக்கா, நாங்க போறோம்.
போறோன்னு சொல்லாதப்பா, போயிட்டு வாரோன்னு சொல்லு.
இனிமே வரவே கூடாதுன்னு தானக்கா போறோம்னு சொல்றோம். இதுலயே நீ புரிஞ்சுக்க வேண்டாமா?
என்னது போறாங்களா? எங்க போறாங்க?
இனி இந்த ஜென்மத்துல நம்ம மறுபடியும் சந்திக்க முடியாது. அடுத்த ஜென்மம்னு ஒண்ணு இருந்தா அப்ப வேணா எல்லாரும் பாக்குறதுக்கு வாய்ப்பு இருந்தா பார்க்கலாம். போறோம்க்கா, வா போவோம்.
நீ இங்க இருக்கும்போது ஏதோ மனசு கேட்காம வாய்க்கு வந்தபடி ஏதோ பேசியிருப்பேன். அதுக்கெல்லாம் என்ன மன்னிச்சிடுங்க, எதையும் மனசுல வச்சுக்காதீங்க. அப்படி சொல்லாதம்மா. இல்லைங்க அண்ணி, எவ்வளவோ நான் பேசியிருக்கேன் என் புள்ள வாழ்க்கைக்காக, அதெல்லாம் மன்னிச்சிடுங்க. நாங்க போறோம், போலாங்க.
தொப்புக்கொடி சொந்தம் ஒண்ணு மறந்து போனதே.
யாருக்கு இந்த ஒரு கொடுப்பனை வரும்? பெத்த புள்ளனால சொத்து சுகம் விட்டு ஊரு வாசம் விட்டு சொந்த பந்தத்தை விட்டு இப்படி அனாதையா போறாங்களே. யாரோ செஞ்ச பாவமோ இவன் குடும்பத்தை ஆட்டி படைக்குது. புள்ளன்னு ஒண்ணுதான் கள்ளிச்செடி வளர்ந்தது.
இது ஊரை விட்டே போறாங்களா? ஆத்தாடி,
ஒரு உலகத்துல என்ன மாதிரி புள்ள வளர்க்க முடியாதுன்னு மாறு தட்டிக்கிட்டு இருந்த பையன் இன்னைக்கு மானம் கெட்டு போய் வீட்டை விட்டு ஊரை விட்டு எல்லாத்தையும் விட்டு போறானே.
அடக்கடவுளே. எக்கோய் எக்கா, ஐயே நீயாடி தூக்கம் வேற கண்ண கட்டுதுன்னு இருக்கே. இவ வேற உனக்கு புரணி பேசுறதுக்கு வேற நேரம் காலம் இல்லையாடி? இன்ன வரைக்கும் உட்கார்ந்திருந்தேன். இந்த டிவிலயும் வேற நாடகத்தை போட்டு அரை அரை அறுத்தெடுக்கிறாங்கன்னு. இதுல நீ வேற. எக்கா, அந்த அண்ணன் இருக்குல்லக்கா. யாரு? அதான் அந்த அழகு சுந்தரம். அந்த ஆளுக்கு என்ன? அக்கா, புள்ளனால எல்லாத்தையும் எழுதி கொடுத்துட்டு யாரும் வேணாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பைய தூக்கிட்டு கிளம்பிட்டாங்கக்கா. அப்படி ஓடு. ஒரு காலத்துல என்ன ஆட்டம் கட்டுன, என் வீடு அப்படி நாங்க இப்படின்னு கடைசியில வச்சா பத்திய கடவுள் ஆப்பு. இம்புட்டு சொத்து சுகம் சேர்த்து என்ன பிரயோஜனம்? இதான் எல்லாம் முடிஞ்சு போச்சுல. என்னக்கா சந்தோஷப்படுற? ஆமாடி, நல்லவங்க போனாங்கன்னா வருத்தப்படலாம், கண்ணீர் சிந்தலாம். இதுங்களுக்கு எதுக்குடி நம்ம போய் கண்ணீர் சிந்தணும்? அப்பாடா, இப்பதாண்டி இந்த ஊருக்கு பிடிச்சதெல்லாம் வரவுச்சு. அப்பாடா. நான் கூட நீ வருத்தப்படுவேன்னு நினைச்சேன். ஆமா, நான் வருத்தப்படுறதுக்கு வேணாம். மாமனா மச்சானா? அடி போடி.
ஐயோ, நான் வேற வாய் இருக்க மாட்டாம எதையாவது ஒன்று பேசுவோன்னு சொல்லிவிட்டு அதை பேசிவிட்டேன். உடனே இவ வேற கங்கணம் கட்டிக்கிட்டு சோறும் பொங்கலை ஒன்றும் பொங்கலை அவ பாட்டுக்கு படுத்து கிடக்குறா. இன்னும் 2 நிமிஷம் 10 நிமிஷத்துல என் பையன் வேற வீட்டுக்கு வந்துடுவான். வந்துட்டானா இதுதான் நான் பேசினேன் வச்சேன்னு தெரிஞ்சது அவ்வளோதான். இன்னைக்கு என்னை பிடிச்சி ஒரு பூடு போடு போட போறேன். இதுல இந்த பையன் வேற எங்கிட்டு போய் தொலைஞ்சான்னு தெரியல. அவன் இது கோச்சர் கீச்சர் அவன் வீட்டு பக்கம் எதுவும் போனான் அவ்வளோதான். அதுக்கும் சேர்த்து இவகிட்ட இவங்கிட்டே நாளா பேச்சு வாங்கணும். ஐயோ, நமக்கு வேற இந்த வயசான காலத்துல வாயை மூடிக்கிட்டு இருக்க முடியல. எதையாவது ஒண்ணு கேட்டு பொலாத்தி பெனாத்தி கடைசியில இப்ப வேற இப்படி வந்து மாட்டிக்கிட்டேனே. ஐயோ, வந்துட்டானே வந்துட்டானே சொல்லி வாய மூடல, மூக்கு வெறுத்தவன் உடனே வந்துட்டான். இப்ப என்ன நடக்க போதோ ஏது நடக்க போதோன்னு தெரியலையே. அடி வயிற்றுல புளி கரைக்குது. ஐயோ.
எப்பா உடம்பெல்லாம் என்ன வலி வலிக்குது. சி, காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் ஒரு காலத்துல எல்லாம் ஒரு நாள் பொழுது நான் அடுத்த நாள் கூட வீட்டுக்கே வராம வேலை செய்யும் போதெல்லாம் உடம்பு வலி இல்லை. இப்பெல்லாம் உடம்பு என்ன வலி வலிக்குது. ஒருவேளை நமக்கும் வயசாகுதோ? இருக்கும் இருக்கும், நமக்கும் வயசாகதானே செய்யும். நம்ம என்ன இளமை பருவத்திலேயா இருக்கோம் ஊஞ்சல் ஆடுறதுக்கு? என்ன புருஷன் வந்திருக்கானே, வந்த உடனே ஒரு தண்ணியை மொந்து கொடுப்போம், ஒரு காப்பி தண்ணி வச்சு கொடுப்போம், எங்க சாப்பிடுங்கன்னு சொல்லுவோம். எதுவும் இல்லாம தூங்குறத பாத்தியா? ஜானகி, ஜானகி, ஜானகி.
ம்.
நல்லா தானே இருந்தா திடுதப்புன்னு உங்களுக்கு என்ன வந்துச்சுன்னு தெரியலையே, முறைச்சுக்கிட்டு இருக்காளே. ஜானகி, பசிக்குதுமா, சோறு போட்டு கொடுக்குறியா?
ஐயோ சாமி, உங்கள் வீட்டில் நான் சோறும் போட்டு தரல, ஒன்றும் போட்டு தரல.
உங்க வீடா? என்ன ஜானகி பேசுற? நம்ம வீடுமா அது?
ஆமாம் ஆமாம், நம்ம வீடு தான். நம்ம வீடுனா எனக்கு பிடிச்சவங்க என் வீட்டில் இருப்பாங்க. ஆனால் இதுதான் நம்ம வீடு கிடையாது, உங்கள் வீடாச்சு. அப்படி இருக்கும்போது நான் உங்ககிட்ட போய் இதெல்லாம் உரிமையாக கேட்க முடியுமா?
என்னம்மா என்னம்மா ஆச்சு?
ம் ம் ம்.
அம்மா என்னன்னு சொல்லு, சொன்னாதானே எனக்கு தெரியும். வேலைக்கு போயிட்டு வந்தவங்க கிட்ட வந்தோடனே இப்படி மூஞ்சி தூக்குனா நான் என்னன்னு நினைக்கிறது, என்னத்த சொல்றது? கொஞ்சமா புரிஞ்சுக்க. நீ படிச்ச புள்ள, படிக்காத புள்ளையா இருந்தா கூட சொல்லலாம். என்னன்னு சொல்லுமா.
ஏன் உங்கள் அம்மா சொல்லலையா?
அம்மா என்னன்னு தெரியல, அது பாட்டுக்கு வெளியே உக்காந்துருக்கு செவனேன்னு.
ஆமாம் ஆமாம், உங்கள் அம்மா செவனேன்னு தான் உட்காந்துருப்பாங்க பாவம் போல.
ஐயோ, என்னத்த பத்தி வைக்க போறான்னு தெரியலையே.
என்னன்னு சொல்லுமா ஜானகி.
ஏறுங்க, என் வீட்டில் உள்ளவங்க யாரும் இங்கே வரக்கூடாது போகக்கூடாதுன்னா என் மூஞ்சி முன்னாடியே சொல்லிடுங்க, சரிங்களா? யாரையும் இந்த பக்கம் வரவிடாமல் நான் பார்த்துக்கிறேன். என்னைய நான் இருக்கின்ற ஒரே காரணத்துக்காக தான் என் குடும்பம் இங்கே வருது. இல்லைன்னா இந்த பக்கமே தலை வச்சு கூட படுக்க மாட்டாங்க.
ஐயோ ஐயோ.
யாரு என்ன சொன்னா?
வேற யாரு? உங்கள் அம்மா தான். ஆ, இப்போ நீங்களே சொல்லுங்க பார்ப்போம். இந்த பையன் கார்த்தி இருக்கான், அவன் ஏதாவது ஒன்று சொல்கிறானா வைக்கிறானா, அதை செஞ்சு கொடுங்க இதை செஞ்சு கொடுங்கன்றானா. நம்ம கொடுக்குறத சாப்பிட்டுட்டு அவன் பாட்டுக்கு படுத்து தூங்கிட்டு அவன் பாட்டுக்கு ஒரு மூலையில் தானே இருக்கான். ஆ, அதிகாரம் பண்ணிக்கிட்டா இருக்கான். வயசு பையன் இங்கே வந்து இருக்கான், இது நல்லாவா இருக்குது? அவனுக்கு என்ன வீடு வாசம் இல்லையா? ஆ, என் பையன் கஷ்டப்பட்டு சம்பாதிக்க இங்கே வந்து உக்காந்துக்கிட்டு எல்லாத்துக்கும் ஆக்கி கொட்ட முடியுமா வைக்க முடியுமான்னு தான் பேசுகிறாங்களே. இதெல்லாம் பேச்சு கலகா சொல்லுங்கள் பார்ப்போம். எங்கள் குடும்பத்தில் உள்ளவங்கெல்லாம் வந்து என்ன சும்மா இங்கே வந்து தண்டத்துக்கு திங்கிறாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? எனக்கு இன்ன வரைக்கும் எங்கள் அப்பா எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இன்னத்துக்கும் போகாத குறைக்கி அதுவும் அரிசி பருப்புன்னு அங்கே என்னென்ன கிடைக்குதோ மொத்தத்தையும் இங்கே அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. இவ்வளவும் செஞ்சு நீங்கள் இதை பார்த்துட்டு உங்கள் அம்மா பேசுகிறாங்கன்னா அப்புறம் என் குடும்பத்தில் உள்ளவங்க யாரும் வரக்கூடாதுன்னு தானே அர்த்தம்.
இங்கதான் நின்னு ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்கியா? ஏம்மா
எப்பா என்னப்பா சொல்லுப்பா, தண்ணி எது வேணுமாப்பா?
ரொம்ப நடிக்காத. இன்ன வரைக்கும் நாங்க ரெண்டு பேரும் பேசுறது ஒட்டு கேட்டுட்டு இப்ப நான் பார்த்த உடனே அங்கிட்டு ஓடுறியா? யார் வீட்டுக்கு வந்தாலும் இதே ஒரு பேச்சு தான். யார் வந்தாலும் உனக்கு என்ன, உன்கிட்ட காசை கேட்கறமா உன்னை கேட்கறமா? நான் சம்பாதிக்கிறேன், நான் எல்லாம் பண்றேன், நீ ஏன் அடிச்சுக்கிட்டு கிடக்குற?
இல்லடா, நீ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறீன்னு தான்டா சொன்னேன்.
ஏன் அவங்களுக்காக மட்டும் தான் நான் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறேன், ஏன் உனக்காக சம்பாதிக்கலையா? சின்ன வயசுல இருந்து இப்ப வரைக்கும் இந்த காட்டுலயே கடந்து நானும் என்னால முடிஞ்ச அளவுக்கு சம்பாரிச்சு எல்லாம் போட்டுக்கிட்டு தானே இருக்கேன். அப்புறமா என்னதான் பிரச்சனைன்னு வருதுன்னே எனக்கு தெரியவும் மாட்டேங்குது. யார் இருந்தா என்ன, நீ என்ன தனியா தூக்கிட்டு இருக்க போறியா, இல்ல அவங்களுக்குன்னு ஒல வச்சு ஆக போறீங்களா? அவன் பாட்டுக்கு ஒரு பிரச்சனைன்ற காரணத்துக்காக தான் இங்க இருக்கான். இல்லைன்னா அவனுக்கு என்ன தலையெழுத்தா? அவன் என்ன சோத்துக்கு தண்ணிக்கு இல்லாம வந்திருக்கானா? அவங்க வீட்டுல கிடக்குது அம்புட்டு சொத்து பத்து, அவன் இங்க வந்து உக்காந்துருக்கானா ஏதோ நம்ம சொந்தம் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான்.
எங்கள் வீட்டில் யாரும் சோத்துக்கெல்லாம் ஒன்று தொண்ணாந்துக்கிட்டு யார் வீட்லேயும் போய் நிற்கலைன்னு சொல்லுங்க. இப்பயும் அவங்க அம்மா எனக்கு 5000 ரூபா போட்டு விட்டாங்க. பையன் இருக்கிறான், அவனுக்கு ஏதாவது செஞ்சு கொடு வையே அப்படி இப்படின்னு.
நீ என்ன பைத்தியமா? அவங்க 5000 போட்டாங்கன்னா வாங்கிட்டு இருக்கியா? வேணாம்னு சொல்ல மாட்டா?
ஐயோ நான் வேண்டான்னு தாங்க சொன்னேன், அவங்க தான் போட்டு விட்ருக்காங்க.
போன் இருக்கு தானே, அவங்க நம்பர் இருக்குல்ல, மாத்தி விடு. குடுக்கற காசுக்கு ஆக்கி போடுறாங்கன்னு நினைக்க மாட்டாங்க. சொந்தம்னா என்ன, எதையும் எதிர்பார்க்காம செய்யறதுக்கு பேர் தான் சொந்தம். அவங்க கொடுத்தாங்களா வாங்கி போட்டாங்களாம், ரெண்டு பேர்த்தையும் என்னத்த பண்றதுன்னே தெரியல. இங்க பாருமா, இன்னொரு தடவை சொல்லிட்டேன், ஜானகி வீட்டுல இருந்தும் சரி, உன் சொந்த பந்தம் சரி, யாரு வந்தாலும் இந்த வீட்டுல நிம்மதியா இருந்து சாப்பிட்டுட்டு போகணும். அதை விட்டுட்டு வேற எந்த பேச்சும் பேசக்கூடாது சொல்லிட்டேன்.
உங்கள் அம்மா பேசின பேச்சுக்கு கார்த்தி வேற வீட்டை விட்டு போனவன் இன்ன வரைக்கும் வரவே இல்லை.
பாத்துக்க. இங்க பாருமா, நம்ம வீட்லயும் ஒரு பையனை வச்சிருக்கோம். நாளை பின்ன நம்மளே இப்படியே இருப்போம்னு சொல்ல முடியாது. என்னைக்கு வேணாலும் கால நேரம் மாறும். அந்த நேரத்துல நம்ம பையன் யார் வீட்லயாவது இருந்து இப்படி பேசினா நமக்கு எவ்வளவு சங்கட்டமா இருக்கும். அந்த மாதிரி தான் புரிஞ்சுக்க, புரிஞ்சு நட. உனக்கு வயசாகி போச்சு, இன்னும் மூளை மழுங்கல. சாப்பிடும்போது வந்துட்டு போதுமா போதுமான்னு கேட்க கூடாது, அள்ளி வைக்கணும். அதை விட்டுவிட்டு போதுமா போதுமானாலே எப்படி சாப்பிடணும்னு தோணும். நானும் பல வாட்டி பார்த்தேன். உனக்கு தெரிஞ்சவங்க வந்தா இருங்க இருங்கன்ற, ஜானகி வீட்டுல இருந்து வந்தா உடனே கிளம்ப சொல்லு கிளம்ப சொல்லுன்ற. என்ன பழக்கம் பழகுறேன்னு தெரிய மாட்டேங்குது சொல்லிட்டேன். மத்த பசங்க மாதிரில நான் என்னைக்கு இருந்திருந்தேன்னா உனக்கு தெரிஞ்சிருக்கும். நான் அந்த மாதிரி எதுவும் இல்லாம இருக்குல்ல, அதனால நீ இதுவும் பேசுவ, இதுக்கு மேலேயும் பேசுவ. ஒழுங்கா ரெண்டு பேரும் இருந்துக்கங்க சொல்லிட்டேன். வீட்டுக்கு வர்றதுக்கே பயமா இருக்கு. காலையில இருந்து இந்த காட்டுல கடந்து கடையோ கடந்து காஞ்சி கருவாடா வந்திருக்கேன். ஒரு சோறு போட முடியல ரெண்டு பேரால. ஆனா அது பிரச்சனை இது பிரச்சனை அது சொட்டை இது நொட்டைன்னு சொல்றதுக்கு மட்டும் வரிஞ்சு கட்டிக்கிட்டு வருவீங்க. என்னைக்குதான் இந்த வீட்டுல இந்த mamiyar marumagal பிரச்சனை ஓஞ்சு தொலையும்னே தெரிய மாட்டேங்குது.
என்னங்க இருங்க, சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
எனக்கு ஒரு வெங்காயமும் வேணாம், ரெண்டு பேருமே சாப்பிடுங்க.
எல்லாம் இவங்கனால வந்தது.
படுபாவி, அவன் வந்தோடனே ஒரு வார்த்தை பொறுத்து கூட சொல்றதில்ல, உடனே சொல்லிடுறது. எப்படி திட்டிட்டு போறான் பாரு.
நானுமே வந்து அங்கே அரவிந்தை பார்க்கணுன்ட்டு தான் இருந்தேன். எங்கே இப்போதான் கடை பிக்கப் ஆகுதா, இங்கிட்ட விட்டுட்டு எங்கிட்டும் போக முடியல. இப்போ நானும் முதல்ல மாதிரி அங்கே வேற வேலைக்கு போகிறது இல்லைம்மா. கடையிலே ரெண்டு பேரும் வேலையை பார்க்கறதுனால தான் போக முடியல. நாளைக்கு தான் போய் பார்த்துட்டு வரணும்.
நாளைக்கு இங்கே டிஸ்சார்ஜ் பண்ணுறாங்க. அதனால நீங்கள் இங்கே வீட்டிலே வந்து பார்த்துக்கங்க. அதுவும் இல்லாமல் இங்கே இருந்தால் அங்கே அலைச்சல் தானே உங்களுக்கும்.
ஆ ஆமாம்மா. ஆனால் அமுதா கதை எதுவும் நினச்சிக்குவாங்களே என்னமோ தெரியல.
அதெல்லாம் அவங்க ஒன்றும் நினச்சிக்க மாட்டாங்க.
இதுதான் கடையா? கடையில் ஆள் இருக்காங்களா? வாங்க வாங்க வாங்க.
சரி, எப்படியோ நல்லாயிட்டாங்க, அது போதும்.
என்னங்க என்ன வேணும்? ஸ்நாக்ஸ் ஏதாவது இருக்குங்களா? இந்த இங்கே தொங்க போட்டிருக்கோம்ல, இது எல்லாமே ஸ்நாக்ஸ் தான். என்ன வேணும்னு சொல்லுங்கள், அதுக்கு ஏற்றாப்புல எடுத்து தரேன். என்னத்தை சாப்பிட்றது, எல்லாத்தையும் சாப்பிட்டது தான். குடல் இருக்கானே? ஆ இருக்குங்கப்பா. உங்களுக்கு எத்தனை பாக்கெட் வேணும்?
என்ன இந்த பூ மாதிரி இவ்வளோ நேரம் ஆளை காணோம்? உடனே இந்த போயிட்டு வந்துடுறேன் நின்றுட்டு போனாதான் இன்ன வரைக்கும் காணோம். காலமே கெட்டு போய் கிடக்குது. பிள்ளைங்க வெளியே போயிட்டு உள் வீட்டு வர வரைக்கும் வயிற்றுல நெருப்பை கட்டிக்கிட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது. இவரை சொல்லணும், காலையில் போனோமே கூட்டிகிட்டு போனோமே, பிள்ளைய நம்ம தாட்டி விடுவோம், வீட்டில் கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டு போவோம் அப்படின்றது ஏதாவது ஒன்று இருக்குது. அவர் பாட்டுக்கு நான் தோட்டத்துக்கு போகிறோமா நீ தனியாக போன்னு சொல்லி ஒத்தையில் அனுப்பி விட்டாரு. இன்ன வரைக்கும் பிள்ளைய கண்டலன்னா பயமாலாம் இருக்குது. வயசு பிள்ளைங்க பயமாலாம் இருக்கு. ஏன் பிள்ளைய வீட்டுக்கு கூட்டிகிட்டு போன உடனேயுமே எங்கேயாவது வெளியே போயிட்டு வருவோமா?
கையிலே 10 காசு இல்லடி. இந்த நேரத்தில் எங்கிட்டு போய் வெளியே போகலான்ற? இந்த காசெல்லாம் ஆஸ்பத்திரிக்கு பணம் கட்டியாச்சு.
அதுக்குன்னு இல்லையா, எங்கிட்டாவது கோயிலுக்காவது இல்லை வெளியே எங்கிட்டாவது போயிட்டு வந்தால் பையனுக்கும் கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். அதே சமயம் நமக்கும் வீட்டுக்கு போனால் இதையே நினச்சி கவலையாக கிடக்கும். அதுக்கு தான்.
போவோம் போவோம், நேரங்காலம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு போவோம்.
உனக்கு எப்பயுமே இப்படித்தான், எங்கே போகலான்னு கேட்டாலும் வாயே திறக்க மாட்டேன். இதுவே கல்லு கடைக்கு போவோன்னா ஆடடா, அதுக்கு உடனே என்ன இப்பயே கிளம்புவோன்ட்டு கிளம்பி ஓடிடுவேன்.
சரி, பையன் எந்த நிலைமையில இருக்கான்னு என்னடி பேசிக்கிட்டு இருக்கிறவ?
அரவிந்து, இந்த 3-4 நாள் தாயா உங்க அப்பன் தண்ணீரை கையை வைக்காம இருக்கிறான். இல்லைன்னு வையே, கொஞ்சம் அசந்தான்னு வையே, கல்லு கடையில போய் கடையை கடனை கடந்துருவான். நான் கூட நினைச்சேன், இந்த மாரசாமி அண்ணா வேற வந்திருக்காரு, வந்து இன்னைக்கு கூட்டிக்கிட்டு போயிடுவாரு, இந்த ஆளோட சேர்ந்துக்கிட்டு இந்த ஆளும் போட்டுக்கிட்டு வந்துருவதுன்னு பார்த்தேன். கடைசியில போகல. நம்ம மேலேயும் பாசம் இருக்கியா?
ஆமாம்மா, எதுக்குமா அவரை ஓட்டிட்டு இருக்க?
இல்லடா, உங்க அப்பன் யார் வீட்டுல மண்டைய போட்டாலும் சரி அந்த இடத்துல போய் ஒரு கட்டிங்க போடலன்னா உங்க அப்பனுக்கு தூக்கம் வராது. அதான் பார்த்தேன்.
அடுத்த வீட்டுக்கு நம்ம பிள்ளைங்க வித்தியாசம் இல்லையா? லூஸ் கழுத.
இல்லையா சொன்னேன்.
குடிக்கிற நிலைமையில இருந்தேன். நான் குடிச்சிருந்தேன்னா அந்த ஆளை சும்மாவே விட்டுருக்க மாட்டேன். போய் அங்க இந்த நேரத்துக்கு நாரி போயிருக்கு நாரி. குடிக்காதனால தப்பிச்சானுங்க.
ஆனாலும் பாரு, இன்ன வரைக்கும் இந்த பக்கம் ஒரு எட்டு கூட வந்து பார்க்கல அவங்க.
அவன் வாரான் வராம போறான். அவனை வேணாம், ஒட்டு வேணாம், உறவு வேணாம். அதுலயும் அந்த கிளவி பத்தியா இன்ன வரைக்கும் என்னாச்சு ஏதாச்சுன்னு ஒரு வார்த்தை கூட கேட்கல.
வான் சொந்தமாச்சே, ஒன்ன மாதிரில இருப்பாங்க.
ஆமா ஆமா, ஏன் சொந்தம்.
இதான் சொன்னேன், எங்க அம்மா எங்க அம்மா எங்க அம்மா இல்லாத குறைய எங்க அம்மா சின்னம்மா தான் தீர்க்கும் அப்படின்னு சொல்லி நீ தானே ஆட்டம் கட்டிக்கிட்டு இருந்த. தலையில தூக்கி வச்சுக்கிட்டு தக்கா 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 தக்கான்னு ஆடுன. இப்ப என்ன?
அடி போடி, நீ வேற. நேரங்கட்ட நேரத்துல வெந்த புண்ணுல வேலை பைப்ப. ஆனா அந்த கிழவி மட்டும் கையில கிடைச்சதுன்னு வையி, அவளே அவ்வளவுதான் என்கிட்ட நல்லா வாங்கி கட்டி கையில சிக்காம திரியிறா. மவளே உன்னை நான் பொண்ணு பார்க்க சொன்னானா அப்படின்னு கேட்டு சும்மா வண்ட வண்டையா கிழிச்சிருப்பேன். ஆனாலும் எங்க ஆத்தா ஒரு வார்த்தை சொல்லும், சுகத்துக்கு சொல்லி போகணும் துக்கத்துக்கு சொல்லாம கூட ஓடணும்டா அப்படின்னு. ஆனா இந்த கிழவிக்கு இதெல்லாம் தெரிஞ்சும் இன்ன வரைக்கும் வராம நிக்கிறானா, அப்ப அவர் வேணும்னே நம்மள போய் கோத்து விட்டதுக்கு தானே அர்த்தம்.
சரி வீடு, இப்ப எதுக்கு அதை பத்தி பேசிக்கிட்டு இருக்க? அதுகளை பத்தி பேசினாலும் நமக்கு தலைவலித்தேன்.
ஆனாலும் என்னைக்காவது ஒரு நாள் என்னைக்காவது கையில கிடைச்சதுன்னா முடிஞ்சது அதுக்கு சோழி. இந்த தங்கத்துக்கெல்லாம் நம்ம என்னத்தை பண்ணியிருக்கோம், இன்னைக்கு ஓடிக்கிட்டு வரலையா? இன்னதுக்கு கையில 4000 ரூபாய் வச்சு கொடுத்துட்டு போகுது. அந்த அம்மாவுக்கெல்லாம் என்ன வந்துச்சு சொல்லு பாப்போம்.
ஆமாய்யா, நானும் கூட சொல்லணும்னு நினைச்சேன். தங்கம் முதல்ல மாதிரி இல்லையா, நமக்கு காசு கொடுத்ததுக்காகலாம் சொல்லலை. ஒரு காலத்தில் அவள் பார்வையிலேயே ஒரு இலக்காரம் தெரியும். அவள் ஏதோ காசு படைச்சவ மாதிரியும், நம்ம ஏதோ ஒன்றுத்துக்கு இல்லாமல் சோத்துக்கு இல்லாமல் அவள் வீட்டில் போய் தொண்ணாந்துக்கிட்டு நிற்கிற மாதிரியும் அப்படின்னு தான் நம்மள ஒரு பார்வை ஏத்த தாழ்த்த பாப்பா. ஆனால் இன்னைக்கு அவள் பார்த்த பார்வையிலே நான் தெரிஞ்சுக்கிட்டேயா, நல்லாவே திருந்திட்டாயா. எப்படியாவது லிங்கண்ணங்கிட்ட சொல்லி அவங்கள சேர்த்து வைக்கணும்னு நானே நினச்சேன். என்னையா லிங்கத்துக்கு அண்ணங்கிட்ட போய் நம்ம பேசி பார்ப்போமா?
ஆமாமுதா, நமக்கு நல்லது பண்ணவங்களுக்கு நம்ம நல்லது பண்ணணும். நமக்கு துரோகம் பண்ணவங்களுக்கு எதையுமே பண்ணாம விட்டா கடவுளே அதுக்கு உண்டான கூலியை கொடுப்பான்.
ம் ஆமையா.
நானுமே யோசிச்சேன், இன்னைக்கெல்லாம் அந்த அக்கா வரும்போது ஒரு காலத்துல எப்படி இருந்த மனுஷி நகையை அள்ளி போட்டுக்கிட்டு தான் வரும். நம்மள எல்லாம் பேசுற பேச்சே வந்து ஏதோ காரியம் ஆகணும்னா தான் பேசும். ஆனா இன்னைக்கெல்லாம் ஓடி வந்ததை நினைச்சப்பயே நானே நினைச்சுக்கிட்டேன், நல்லா ஆயிருச்சு திருந்திருச்சு மனுஷி அப்படின்னு.
ம் அதுவும் இந்த அமுலு பிள்ளையும் சும்மா சொல்லக்கூடாதியா. நம்ம அரவிந்துக்காக பாரு எவ்வளோ பழத்தை அள்ளி கட்டிக்கிட்டு வருதுன்னு.
மாடசாமி நல்லவன் இல்ல?
ஆமாம், உனக்கு வாங்கி ஊத்துனா நல்லவன். ம் ஏயா நீ வேற, சிம்ரன் இல்லைன்னு வச்சுக்க அந்த குடும்பமே இல்லை. ஒரு காலத்தில் சோத்துக்கே இல்லாமல் அம்புட்டு கஷ்டப்பட்ட புள்ள. நான் கூட வீட்டுக்கு வாமா சோறு போட்டு தரேன்னுவேன். அதுவும் இல்லாமல் அவ குழம்பு இல்லை அது இல்லை இது இல்லைன்னு பிள்ளைகிட்ட குண்டான கொடுத்து அனுப்பி விடுவா. நம்ம வீட்டில் வந்து வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்க புள்ள இன்னைக்கு பாரு எப்படி இருக்குன்னு.
அதான் ஒரு காலத்துல கஷ்டப்பட்டாலும் இப்ப நல்லா இருக்காங்கல்ல.
புள்ள தலையெடுக்கவும் பரவாயில்ல. இந்நேரத்துக்கு நம்ம அரவிந்தும் அங்கே போயிருந்தானா இன்னைக்கு 45,000 50,000 அப்படி சம்பாரிச்சு வாங்கியிருந்திருப்பான்ல சம்பளம்.
அட போடி, காசு பணத்துக்காக பிள்ளைய அவ்வளோ தூரத்துக்கு அனுப்ப முடியுமா? அவன் 10 ரூபா சம்பாதிச்சாலும் சரி 5 ரூபா சம்பாதிச்சாலும் பரவாயில்ல, நம்ம கண்ணு முன்னாடியே இருந்து நம்ம என்ன ரொம்ப காலத்துக்காக வாழ போறோம். 5 ரூபா சம்பாதிச்சாலும் நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஒரு நேரம் சாப்பிட்றதுல எவ்வளோ சந்தோஷம் இருக்குது. இல்லைன்னா பிள்ளைக்கு என்னாச்சும் ஏதாச்சும் திக்கு திக்குன்னு தான் கிடக்கும்.
ம் அதுவும் சரிதான்.
மாடசாமி ஒரு வேலை வெட்டி இல்லாம அப்படியே தெரிஞ்சுக்கிட்டு இருக்கவன். ஏதோ சிம்ரன்னால அந்த குடும்பம் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அதனாலதான் புள்ள நான் வேலைக்கு போகணும் வைக்கணும்னு கிளம்பி போயிருச்சு.
பெத்தவங்க கஷ்டத்தையும் புரிஞ்சுக்கிட்டு இந்த காலத்துல பிள்ளைங்க படிச்சு ஒரு நிலைமைக்கு வந்திருக்குன்னா பாத்துக்க.
எல்லாமே இருந்து எல்லாம் செய்கிற பெத்தவங்களுக்கு பிள்ளைங்க ஒழுங்கா படிக்க மாட்டேங்குதுங்க. எதுவுமே இல்லைன்னாலும் கஷ்டத்தை நினைச்சு பிள்ளைங்க படிச்சு எப்படி இருக்கு பாரு. அதான் நல்லா இருக்கு, பெருமையா இருக்குது போ.
ம் ம்.
சின்ன வயசுல இந்த மாதிரி குடல்ல 5 விரல் 10 விரலுக்கு மாட்டிக்கிட்டு சாப்பிட்டு எவ்வளோ நாளாயிடுச்சு. அடடடடா, இன்னைக்கு ஒரு புடி பிடிக்க வேண்டிதான். அடடடடா, அப்படியே அந்த 90s நினைவெல்லாம் மனசுக்குள்ள வந்துட்டு வந்துட்டு போகுதுடா சாமி. ஐயோ, இந்த பொண்ணா? ஐயோ, இது வேற கையில் அசிங்கமா. ஐயோ, என்ன நினச்சதோ அந்த பொண்ணு தெரியலையே.
பார்த்து பார்த்து பொறுமையா சாப்பிடுங்க, பொறைய எரிக்க போகுது.
இல்லை, சும்மா. நாங்களே நீங்கள் வேணா சாப்பிடுங்களே.
ஐயோ எனக்கு வேணாம், நீங்களே சாப்பிடுங்க.
உங்களை பார்க்க வச்சுட்டு சாப்பிட்டா எனக்கு வயிறு வலிக்கும், அதான்.
ம் ம், ம்.
டேய் கார்த்தி, உனக்கு வந்து சோதனையை பாருடா. எங்கேருந்து தான் இந்த பொண்ணு வருதுன்னு தெரியல. நம்ம ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கும்போது தான் கரெக்டாக வருது. ஒரு குடல் கூட நிம்மதியாக திங்க முடியலையேடா. என்ன பொழப்புடா இது. சி, இது வேற கையில். கீழே போட்டுருவோம். வேண்டாம், கீழே எல்லாம் போட வேணாம், நம்மளே சாப்பிட்ருவோம்.
இந்த பையன் வேற எங்கிட்டு போனான்னு தெரியலையே, இன்ன வரைக்கும் வீட்டுக்கு வரல. எல்லாம் நம்ம வீட்டுல இருக்கவங்களை சொல்லணும். யாராவது வந்திருக்கும் போதுதான் சண்டையை போட்டுக்கிட்டு கிடப்பாங்க. வந்த பையன் என்ன நினைப்பான்? அவங்க வீட்டுல உள்ளவங்க என்ன நினைப்பாங்க? நம்மளாம் இருக்கோன்ற நம்பி தானே விட்டுருக்காங்க. உங்களுக்கெல்லாம் என்னத்த சொன்னாலும் மண்டையில ஏறாது. பூமாரி போகுது, பூமாரிட்ட கேட்பான். எம்மாடி அம்மா, எங்க வீட்டுல ஒரு பையன் இருந்தானே, அவனை எதுவும் பாத்தியா?
அண்ணே சொல்லுங்கண்ணே. யாருண்ணே?
அதாம்மா, ஜானகி இருக்கால, அவங்க அத்தை பையன்.
ஓ அவரா? அந்த சைடில் நின்றுட்டு இருந்தாரு.
ஓ அப்படியா, சரி சரி சரிம்மா.
சரி வரேனே.
அடடே, உன்னதான் இன்ன வரைக்கும் தேடிட்டு வந்தேன். எங்க போன?
என்னண்ணே என்னாச்சு? சும்மா அப்படியே கடைக்கு போயிட்டு வருவோன்னு போனேன்.
கடைக்கு போனியா? வீட்டுல உன்னை ஆளை காணா நான் தேடிட்டு வந்துட்டு இருக்கேன். போன் எங்க?
ஃபோன் சார்ஜ் இல்லைண்ணே, அதான் வீட்டில் சார்ஜ் போட்டு விட்டு வந்தேன், சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சுன்னு.
நானும் போனை பண்ணி போனை பண்ணி பார்த்து பையன் எங்கிட்டு போனான்னு தெரியல, ஏதோ ஆயிடுச்சோ என்னமோன்னு நான் பயந்தடிச்சு ஓடி வாரேன். எங்கிட்ட போனா சொல்லிட்டு போறது இல்லையா?
இல்லைண்ணே, வீட்டிலே இருக்க சலுப்பாக இருந்துச்சு, அதான்.
வீட்டுல இருக்க சலுப்பா இருந்துச்சா இல்ல யாராவது ஏதாவது சொன்னாங்களா?
யாராவது ஏதோ சொல்கிறாங்களா? யார் என்ன எதுவும் சொல்கிறதுக்கு இருக்கு? யாரும் எதுவும் சொல்லலையேண்ணே.
உண்மையை சொல்லு, எங்க அம்மா எதுவும் சொன்னுச்சா?
என்னண்ணே பேசுறீங்க? அதெல்லாம் யாரும் என்ன எதுவும் சொல்லலை. அப்படி எதுவும் சொன்னாதான் என்ன? எங்கள் அம்மா தானே அவங்களும். அவங்க சொன்னா என்ன, நான் கேட்டுக்க மாட்டேனா என்ன?
சரிப்பா, சரி வா வீட்டுக்கு போவோம். சாப்பிட்டியா என்ன?
இல்லைண்ணே, நீங்கள் வீட்டுக்கு வரத்துக்கு லேட் ஆகும்ல, அதான் சரி உங்களோட சேர்ந்து சாப்பிடுவோன்னு இருந்தேன்.
சரி வா போலாம்.
என்னண்ணே, எதுவும் பிரச்சனையா?
இல்லைப்பா, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. உன்னை வீட்டில் காணலன்னு தான் கொஞ்சம் ஒரு மாதிரி பதட்டம் ஆகி போச்சு. அதான் வேக வேகமாக வந்தேன்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே, வாண்ணே.
இங்க பாருப்பா, நம்ம வீட்டிலலாம் யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா அது காதுலயே வாங்கிக்காத, சரியா?
ம், சரிங்கண்ணே.
அம்மாவுக்கும் வயசாகி போச்சு. முதல்ல மாதிரி அதுக்கு நான் அந்த இதெல்லாம் இல்லை, பக்குவமா பேசுறது வைக்கிறதுன்னு. ஏதாவது துடுக்குத்தனமா பேசும் வைக்கும், ஆனா மனசுல எதையும் வச்சுக்காது. அப்பைக்கப்ப பேசுறதுதான். அவங்க ஏதாவது சொன்னாங்கனாலும் நீ என்கிட்ட சொல்லு, நான் எதா இருந்தாலும் பாத்துக்கிறேன்.
ம், சரிங்கண்ணே.